அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு குளிர் தரும் போதனைகள் பாகம் 3. நமது வாழ்நாளில் குளிரை சந்திக்கும் நாளிகைகளில் இதன் மூலம் இறைவன் நம்மை தண்டிக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த போதனையை பேருண்மையை பின்வரும் செய்தியை பார்ப்பதின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜால் என் சமுதாயத்தாரிடம் புறப்பட்டு வந்து 40 நாட்கள் வரை தங்கியிருப்பான். 40 நாட்களா அல்லது 40 மாதங்களா அல்லது 40 ஆண்டுகளா என்பது எனக்கு தெரியவில்லை. அப்போது அல்லாஹ் மரியமின் புதல்வர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புவான். அவர்கள் சாயலில் உள்ள உருவா பின் மசூத் அவர்களை போன்றிருப்பார்கள். அவர்கள் தஜ்ஜாலை தேடி வந்து அழிப்பார்கள். பிறகு மக்கள் 7 ஆண்டுகள் தங்கியிருப்பார்கள். அன்று எந்த இருவருக்குமிடையேயும் பகையுணர்வு இருக்காது. பிறகு அல்லாஹ் ஷாம் சிரியா நாட்டின் திசையிலிருந்து குளிர்ந்த காற்று ஒன்றை அனுப்புவான். அப்போது பூமியின் மீது நமக்கு உள்ளத்தில் கடுகு மணியளவு நன்மை அல்லது இறை நம்பிக்கை ஈமான் உள்ள எவர் உயிரையும் அது கைப்பற்றாமல் விட்டு வைக்காது. எந்த அளவுக்கென்றால் உங்களில் ஒருவர் மலைக்கு நடுவே நுழைந்து விட்டாலும் அங்கு அது நுழைந்து அவரது உயிரை கைப்பற்றும். இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டுள்ளேன். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறகு தீமைகளை நோக்கி விரைந்து செல்வதில் பறவைகளையும் குணத்தில் மிருகங்களையும் ஒத்த தீய மனிதர்களே எஞ்சியிருப்பார்கள். அவர்கள் எந்த நன்மையையும் அறியவும் மாட்டார்கள், எந்த தீமையையும் அறியவும் மாட்டார்கள். அப்போது அவர்களிடையே ஷைத்தான் காட்சியளித்து, நீங்கள் எனக்கு பதிலளிக்க மாட்டீர்களா என்று கேட்பான். அந்த மக்கள், நீ என்ன உத்தரவிடுகிறாய் என்று கேட்பார்கள். அப்போது ஷைத்தான் சிலைகளை வழிபடுமாறு உத்தரவிடுவான். இவ்வாறு அவர்கள் சிலை வழிபாடு செய்து கொண்டு இருக்கும் போது அவர்களின் வாழ்வாதாரம் தாராளமாய் இருக்கும், அவர்களின் வாழ்க்கை செழிப்பானதாக இருக்கும். பிறகு எக்காலம் சூர் ஊதப்படும். அதை கேட்கும் ஒவ்வொருவரின் கழுத்தும் ஒரு பக்கம் சாயும், மறுபக்கம் உயரும். அதாவது சுய நினைவிழந்து மூச்சையாகி விடுவார்கள். தமது ஒட்டகத்தின் தண்ணீர் தொட்டியை செப்பனிட்டு கொண்டிருக்கும் மனிதர் ஒருவரே அந்த சப்தத்தை முதலில் கேட்பார். உடனே அவர் மூச்சையாகி விழுந்து விடுவார். இதையடுத்து மக்கள் அனைவரும் மூச்சையாகி விடுவார்கள். நூல் முஸ்லிம் 5635. உலகம் ஒட்டுமொத்தமாக அழியும் போது இந்த பூமியின் மீது மோமின்களில் ஒருவர் கூட இருக்க மாட்டார். மோசமான தீமையான காரியங்களை செய்யும் மனிதர்களே அப்போது இருப்பார்கள். இவ்வாறு முஸ்லிம்களை இங்கும் இல்லாமல் ஆக்குவதற்கு அல்லாஹ் ஷாம் நாட்டு திசையிலிருந்து குளிர்ந்த காற்றை அனுப்புகிறான் என்று முன் சென்ற செய்தியில் தெரிந்து கொண்டோம். இப்போது நாம் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். உலக அழிவின் அடையாளங்கள் நடக்கும் நேரத்தில் அனுப்பும் அதே குளிர்ந்த காற்றை அல்லாஹ்வினால் இப்போது அனுப்ப முடியாதா? அல்லது தற்போது இருக்கும் குளிரை அது போன்று மாற்ற முடியாதா? யோசித்து பாருங்கள். ஆனால் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் அவனுக்கு மாறு செய்தாலும் அவ்வாறு அளிக்காமல் அவகாசம் அளிக்கின்றான். இதற்கு பிறகாவது அனைவரும் இதை உணர்ந்து சரியான முறையில் செயலாற்ற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.